S.J.சூர்யா சாரோட டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு அந்த படத்துல?
டைரக்ஷன் கேட்கவா வேணும்? ஆல்மோஸ்ட் எல்லா கேரக்டருமே அவர் தான். அண்ட் அவர் வந்துட்டு ஆக்சுவலாக ஸ்டோரி சொல்கிறத கேட்கும் போதே வந்துட்டு நமக்கு ஃபுல்லாக படம் வந்துட்டு கண்ணில் பார்த்த மாதிரி அந்த ஒரு தன்மை வந்துடும். ஒரு நூறு நூற்றம்பது வாட்டியாவது கதை சொல்லியிருப்பாங்க. அதுவும் சில நேரத்தில் வந்துட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வச்சு கதை சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு நம்ம திருப்பி திருப்பி கேட்டுட்டோமே இத்தனை வாட்டி அப்படின்ட்டு நம்ம கூட டயர்டாகும். ஆனால் அவர் டயர்டாக மாட்டார். திருப்பி அதே எனர்ஜியில உட்காந்து நாலு ட்ராக் ஓப்பன் பண்ணோம், எஃபெக்ட்ஸ் மியூசிக் அப்படின்னு சொல்லி அந்த கிளங் கிளிங் கிளங் கிளங் அதெல்லாம் போட்டு அப்படியே திருப்பி ஃபுல் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சிருவார் அந்த மாதிரி. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு லிட்ரலாக வந்து நாங்கெல்லாம் அப்படியே பயந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பில்லருக்கு பின்னாடி அப்படி ஒளிஞ்சுக்கிட்டு அப்படிதான் இருப்போம். வேற ஒரு லெவல் டெரர் அப்படி இருந்தது.
ஓகே,
இப்போ நான் அப்படியே கெட்டி பிடிச்சி ரொம்ப பாசமா அப்படி நெருக்கமா உட்காந்துட்டு இருக்கேன்.
super sir.
But back then it used to be வேற ஒரு exactly.
Sweet மெமரிஸா இருந்திருக்கு. Thank you pass பண்ணீங்க.
இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் குஷி படத்தில் நிறைய பேர் பேசப்படுறது, நிறைய வந்து ரசித்து பார்க்கறது வந்து அந்த இடுப்பு சீன். அது ஐடியா எங்கே வந்தது, யார் கொடுத்தா, அது இன்ஸ்பிரேஷன் என்ன, அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஏதோ தோணுனதாங்க, அந்த டைம்ல தோணுனது தோணுச்சு. அதாவது என்னன்னா, இது வரைக்கும் எத்தனையோ காதல் கதைகள் வந்தாலும் எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா லவ் சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பணக்காரன் அது பிரச்சனையாக இருக்கும், பணம் பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு, இல்லாட்டி குடும்ப பகை இருக்கும், ரெண்டு எதிரி குடும்பங்கள் இருக்கும், அதில் உள்ள பிள்ளைங்க ரெண்டு லவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஹிந்து முஸ்லீம், ஹிந்து கிறிஸ்டியன் இப்படின்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் கா காதல் கதைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எதுவுமே இந்த கதையில் பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். ஏன்னா அது it is going to be one another film அப்படின்னு ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு பண்ணோம். அப்போ என்ன பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அவங்க தான் வெளியே வெளியே வில்லனை வில்லனை வெளியே வைக்க வேண்டாம் உள்ளே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அதை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோணுனது. அப்போ அந்த சண்டை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, என் இடுப்பை பார்த்தியான்னு கேட்டால், ஆமாம் இப்போ நான் பார்த்தேன், இப்போ என்ன என் கேர்ள் ஃப்ரெண்டோட இடுப்பை நான் பார்க்கக்கூடாது, ஆனால் முடிஞ்சுது அதான் அங்கே முடிஞ்சுது, அதுக்கப்புறம் செகண்டாகவே இருக்காது. பட் ஆனால் அதுக்குள்ளே ஒரு சின்ன த்ரெட்டை கிரியேட் பண்ணி அப்படியே பிடிச்சி போனால் அப்படி ரைட்டிங்கில் போகிறதான் அது மாதிரி ஒரு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த டைமில் ஒரு புதுவிதமான ஒரு ரைட்டிங்காக அது இது அமைஞ்சுது. எனக்கு வந்து எரிக் சீகல்னு ஒரு இங்கிலீஷ் நாவல் ரைட்டர் இருக்கார். அவருடைய நாவ் லவ் ஸ்டோரி, அப்புறம் உமன் மேன் உமன் சைல்டு, அந்த சைல்டு அந்த அந்த அவங்க ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரைட்டிங் ஸ்டைலை தான் நான் இதுக்கு ஃபாலோ பண்ணேன்.
குஷி டூக்கு இப்பயே பூஜைலாம் போட்டாரு.
ஸோ அது யாரை வச்சு எடுப்பீங்க?
பார்ப்போங்க. அதுக்கு இது இது குஷி அமைது எல்லாமே இறைவன் அமைச்சு கொடுக்கறதா, அப்படியே தான் அமைஞ்சா பார்த்துக்கலாம்டா. I am always interested in my acting career.
ரெண்டு வேர்ல்ட் லெவல் ஹீரோஸ் வந்து அஜித்க்கு வந்து வாலி வந்து அவரோட வந்து ஒரு சாக்லேட் இமேஜ் இருந்தது அப்போ கண்டிப்பாக அது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொடுத்து அஜித்தால் இவ்வளோ டெலிவரி பண்ண வந்து எல்லாரும் அசத்து வச்சீங்க. அது உங்களோட பின்னாடி நீங்கள் தான் இருந்தீங்க. குஷி வந்து விஜய்க்கு வந்து ஒரு சச்சினுக்கு அப்புறம் வந்து படம் நினைக்கிறேன். ஒரு அதுக்கு முன்னாடியா ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவரோட கேரியரில்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி
அப்போ தான் அந்த கிராஃப் தூக்கிட்டு இருந்தது. ஆஸ் அன் ஆக்டர் நீங்கள் வந்து பல வெற்றிகளை பார்த்துருக்க தமிழ் தெலுங்குல. ஆனால் ஒரு டைரக்டராக இன்னும் சில நடிகர்களை நீங்கள் உருவாக்கி இருக்கலாமோன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் இருக்குது. நீங்கள் அந்த ஃபீலிங்கை ஷேர் பண்ணிருக்கீங்களா?
சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வாய் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததான் அஜித் சார்.
Sir
நான் அவருக்கு கொடுக்கல, அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. That first of all அதை அதுதான் அதோடைய ட்ரூத். ஸோ நமக்கு வாய்ப்பு கொடுத்தவருக்கு நான் நல்ல படம் எடுத்து கொடுத்தேன். அந்த ஒரு அந்த ஒரு என்னுடைய வேலையை நான் சரிவர செய்தேன். நான் நடிகன் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஒரு ஸ்டார் ஹீரோவாக ஆகணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை. என்னுடைய ஆசையினால் ஆசைக்கு பார்த்தீங்கன்னா நியூ அப்போ அப்படி டச் பண்ணிட்டு அப்படி திருப்பி வந்துட்டேன். எனக்கு காலங்கள் சரியாக அமைஞ்சு வரல. ஸோ நான் இயக்குனரானதே என்னை நடிகனாக்குவதற்காகத்தான். ஸோ அதனால எனக்கு இன்னும் நான் நிறையா பேரை இயக்கியிருக்கலாமோ அப்படின்ற ரிக்ரெட் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது <laughs> கிடையாது கிடையாது. பட் இப்போ என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் இப்போ இந்த கில்லர்ன்ற படத்தை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் கரெக்டாக என்னுடைய லைஃப்பை நான் பிளான் பண்ணி எப்படி போகிறேனோ அது கரெக்டாக போகுது. Thank you so much.
Sur Suriya sir Suriya sir இங்கே இங்கே இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அப்போ ஆல்பர்ட் தேட்டரில் நடந்தது.
ஆ சொல்லுங்க. கரெக்ட்.
அஜித் சார் கலந்துட்டு வாழ்த்தினார்.
ஆமாம்,
அதே மாதிரி மறுபடியும் அஜித் சார் கலந்துட்டு வாழ்த்த வாய்ப்பு இருக்கா இனிமேல்?
எங்க அஜித் சார் தான் பிடிக்கவே முடியாது. அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்றாரு இல்லையா?
அண்ணா அண்ணா எனக்கு இந்த குஷியில் எனக்கு மெயின் குஷி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசை, அதை பண்ணிக்கணும்.
பண்ணுவோம் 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 பண்ணுவோம்
ஏன்னா இடுப்பு அழகை எல்லா அழகும் ரசிக்க தெரிஞ்சவங்க, ஒரு மனைவியின் அழகை ரசிக்க தெரியாதா?
பண்ணுவோம் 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 பண்ணுவோம்.
இதுல விஜய்க்கு இளைய தளபதி போட்டிருக்கீங்க, சூர்யா மேடமுக்கு இளைய நிலான்னு போட்டிருக்கீங்க பட்டம். அது யார் கொடுத்தது?
இல்லை, நானாக தான் கொடுத்தேன். அது ஒன்றும் அது என்ன அப்படின்னா, ஒரு மூன் என்பது ஒரு ஒரு அழ ஒரு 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 அழகான ஒரு ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கூலாக இருக்கும் இல்லையா? மூன் என்பது ஒரு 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 ஸ்வீட்டான ஒரு விஷயம். அந்த அதனுடைய ஒளியை வந்து நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு வார்ம்த் கொடுக்கக்கூடிய ஒரு ஒளி. ஸோ அது வந்து ஒரு ஒரு நியூ ஆக்ட் ஆக்டராக அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகும் பொழுது அவங்களுக்கு அப்படி ஒரு பேர் கொடுக்கலாம்னு எனக்கு தோணுச்சு.
படத்துல அதே போல ஓப்பனிங் ஷாட்டே வந்து கிளைமேக்ஸை காமிட்டிருப்பீங்க.
ஆமாம்.
என் பழைய படங்கள் சில படங்களை காட்டியிருப்பாங்க, ஆனா இது தைரியமா கிளைமேக்ஸே ஓப்பன் பண்றேன் அப்படின்னு வச்சது ஒரு ப்ரொடியூசர் ஏதாவது சொன்னாரா?
இல்லை, என்னன்னா சார் எப்பொழுதுமே சப்போர்ட்டு தான். அவர் வந்து ஏன்னா ஒரு விஷயம் நல்லா இருக்கும்பொழுது அவருக்கு வந்து அவர் எதிர்த்து சொல்ல போகிறது இல்லைல்ல. நல்லா இருக்கிறதுக்கான சப்போர்ட்டாக நல்ல நல்ல விஷயங்கள் சப்போர்ட்டாக கொண்டு வர்றாரு வழியே அதை எதிர்த்து அவர் சொல்ல போகிறது இல்லை. இப்போ என்னன்னா நான் நேரேட் பண்ணும்போது உங்களுக்கு படமே அப்படியே படம் பார்க்குற மாதிரியே சொல்லிடுவேன் கதை.
இப்போது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் தேக்கத்தில் நிற்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல பேர் வந்து அழுகிறதுலாம் உங்களுக்கு கேட்கும் அந்த குரல்லாம். பட் ஆனால் இந்த படங்கள் ரீ ரிலீஸ் வரும் பொழுது தேட்டர்கள் ஃபுல்லாகிடுது. அப்படி இருக்கும்போது எங்கள் படம்லாம் வரமாட்டுது, ஏன் இதை நீங்கள் ஸ்டாப் பண்ண மாட்டீங்க? நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க.
அதாவது என்னன்னா சார், எதுவுமே வந்து ஒவ்வொரு ஒரு காலகட்டத்தில் ஒரு விஷயங்கள் நடக்கும். அந்த காலகட்டத்தில் நம்ம நம்மளை வின் பண்ணிக்கிற மாதிரி விஷயங்களை நம்மளே செஞ்சு உடச்சி வந்தால் தான் உண்டு. இங்கே பாரதிராஜா சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் மணிரத்னம் சாருக்கும் சங்கர் சாருக்கும் எல்லாருக்குமே யாருமே வந்து ரெட் கார்பெட் போட்டு கூட்டு வரல. எஸ் ஜே சூர்யாவுக்கும் ஜெ செல்வராகவனுக்கும் யாருக்குமே ரெட் கார்பெட் போட்டு வாங்கடா படம் எடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரல. நம்மளே உடச்சி வந்து அந்த இடத்துல தனக்கு ஒரு இடத்த பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். சில நேரம் நம்மளுக்கே இடம் இல்லாமல் போயிருக்கு. இதே S J Suryah two thousand எயிட்லேருந்து two thousand fifteen வரைக்கும் எங்கே இருந்தானே தெரியாமல் போயிடுச்சு. அப்படி ஒரு காலகட்டத்தை நானும் சந்திக்க வேண்டி வந்தது. ஒரு ஒரு ஏழரை சுத்துற மாதிரி சுத்திருச்சு. அதுக்கு ஒன்றும் அது அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சினிமா என்பது என்றைக்குமே நல்லா இருக்கும். அந்த நல்லா இருக்கிற சினிமால நாம இருக்கோமான்னு பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
நியூ படம் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு உண்டா? ஏன்னா நீங்கள் நீங்கள் தான் ஹீரோ, ப்ரொடியூசரு, அதில் அது இல்லாமல் வந்து நடிப்பு அரக்கன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டில் நடிப்பு அரக்கன் இல்லை, யாரோ புதுசாக ஒரு நடிப்பு அரக்கன் சொல்லிட்டு உங்களே மிமிக்ரி பண்ணுறாங்க. அதுக்கு ஏதாவது பதில்?
இல்லை, நியூ ரிலீஸ் பண்ணுறேன். ஆமாம், ரெடி ஆகிட்டு இருக்கு, பிரிண்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரசாத்ல தான் அதோடைய டிஜிட்டைசிங் நடந்துகிட்டு இருக்கு, டிஐ போய்கிட்டு இருக்கு. ஆமாம், ப்ராசஸிங் தான் இருக்கு. அதனால மோஸ்ட் ப்ராபப்ளி பிப்ரவரி சம்மர் அதை இதுக்கு பண்ணலாம், லவர்ஸ் டேக்கு பண்ணி விட்டுலாம்.